And where are they at? I don't see anything, Mom. I don't see anything. You see them? I don't see anything. Are they making you happy? Yeah? That's good. How many? Four? Four?
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த உலகில் அல்லாஹ் அவனுடைய அனைத்து படைப்புகளுக்கும் மரணம் என்பது கட்டாயமாக்கப்பட்ட ஒரு முக்கிய நிகழ்வாகும். எங்கு, எப்படி, எப்போது நிகழும் என்பதை யாராலும் கணிக்க முடியாத ஒரு மகத்தான நிகழ்வு மரணம். அனைத்து படைப்புகளும் மரணத்தை அனுபவிக்கும் என்ற குரானின் வசனத்தை நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டியது அவசியம். அதேபோல் புனித குரானில் கூறப்பட்ட மற்றொரு விஷயம், ஒரு உடல் எங்கு மரணிக்கும் என்பதை அந்த உடலால் அறிய முடியாது என்பதாகும். அது அல்லாஹுவுக்கு மட்டுமே தெரியும். அல்லாஹ்வின் வார்த்தைகளை உண்மையாக்கும் பல நிகழ்வுகளை இன்று நாம் காண முடிகிறது. எவ்வளவோ ஆரோக்கியமான மக்கள் நோயாளிகளுக்கு முன்பு மரணிக்கிறார்கள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். மரணம் நமது வாழ்க்கையில் அழைப்பின்றி வரும் விருந்தினராகும். அது நமது வாழ்க்கையில் ஏற்படுத்தும் துயரம் விவரிக்க முடியாத அளவு பெரியது. ஆசைகளும் நம்பிக்கைகளும் கொண்டு அடுத்த புலரியை எதிர்பார்க்கும் மனிதர்களிடையே அழைப்பின்றி வரும் விருந்தினராக மரணத்தின் மலக்கு வருகிறது. இது அல்லாஹ்வின் முழுமையான ஞானத்துடன் எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்தும் தீர்மானமாகும். யாரும் தப்பிக்க முடியாத முடிவு. பிறந்தால் ஒரு நாள் மரணிப்போம். நமது பிறப்பிலும் மரணத்திலும் எல்லாம் அல்லாஹ்வுக்கு முழுமையான ஞானமும் முடிவுகளும் திட்டமிடல்களும் உள்ளன. ஆகவே அல்லாஹ்வின் சோதனைகளில் தளராமல் இருக்கவும்.